வேலைக்கு வரதே பெரிய சவாலாக இருக்குது. ஆனால் சவாலான காரியத்தை சாதாரணம் பண்ணிட்டீங்க. அந்த சமயம் அந்த எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அந்த சென்சிட்டிவாக இதில் இவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு, ராணுவமே யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி அந்த சமயம் யோசனை வந்துச்சு உங்களுக்கு அந்த இது கடக்கணுங்கன்னு?
இல்லை, எப்போதும் போல் நான் எங்கள் ஆஃபீஸ்க்கு டியூட்டிக்கு போயிட்டோம். நாங்கள் வந்து புற்றுநோயாளிகளை பார்க்குற ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து நிறைய பேர் ரொம்ப கொடூரமான நிலைமையில கூட நாங்கள் இந்த 3 வருஷமாக பல நம்ம ஊர்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே இந்த அளவுக்கு இருக்காங்களான்னு அவங்க வீட்டுக்கு போனால் தான் தெரியுது. அந்த மாதிரி ஒரு சேவையை செஞ்சதுனாலேயோ என்னமோ அங்கே போனப்போவும் சார் கூப்பிடுறாரு, அன்றைக்கி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி இன்றைக்கி எங்களால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. கிளம்பி அங்கே போய் அந்த சூழ்நிலை பார்க்கும்போது இங்கேருந்து நான் தூரமாகவே தெரியுதுங்க பேஷண்ட்ஸ் அங்கே ரத்தத்தோடு உட்காந்துருக்கிறது. அந்த ஒரு வயசானவங்க வந்து அவங்களுக்கு வைட்டல்ஸ் பார்த்தே தான் ஆகணும். அவங்க ரொம்ப சோர்ந்து போயிருந்தாங்க. ஸ்ட்ரெச்சரில் நிறைய பேர் படுக்க வச்சுருக்காங்க. இங்கேருந்து அந்த நிலமை பார்க்கும்போதே ஆறெல்லாம் கண்ணுக்கு தெரியுமே. நீச்சல் தெரிஞ்சிருந்தா நான் நீச்சல் அடிச்சுட்டு கூட போயிருப்பேன். அப்படி தான் அவ்வளோ ஸ்பீடாக போகணும். இங்கே பெல்ட்டு போட ஒவ்வொருத்தரை அனுப்ப, ஏன்னா ஒரே ஒரு ரோப்பு தான் இருந்துச்சு அந்த டைமில். பாவம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஸ்பீடாக ஒர்க் பண்ணாலும் காலையில் டைமுங்கிறனால, நான் சம்பவம் நடந்த அன்னைக்குங்கிறனால அந்த ஒரு வழி தான் அங்கே இருந்துச்சு. அப்போது என்ன ஆகுதுன்னா சீக்கிரம் போகணும் அப்படின்ற எண்ணம் தான் இருந்துச்சே தவிர அந்த டைமில் பயப்படல சார்.
நீங்கள் எத்தனை பேருக்கு மருத்துவம் வச்சுருக்கீங்க? அப்போ உங்களால் பாதிக்கப்பட்டவங்க மீண்டவங்க எத்தனை பேர்?
கிட்டத்தட்ட ஒரு 30-35 பேர். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஜீப்பில் அங்கேருந்து டெட் பாடியும் கொண்டு வராங்க. அதே டைமில் அதில் ஒன்றோ ரெண்டோ பேஷண்ட்ஸும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஜீப்பு கிட்டத்தட்ட நாங்கள் 7:30 முடி இருந்த டைமில் ஒரு 12 டைம்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதை வச்சு தான் சுமாராக சொல்லிகிட்ருக்கோம், கவுண்ட் பண்ணல.
இப்போ இந்த விவகாரத்தை தமிழக சார்பாக உங்களுக்கு இந்த விருது கொடுத்துருக்காங்க. இந்த விருது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அன்னைக்கு இதை செய்யும்போது ஒருத்தவங்க கூட பாராட்டுற மாதிரி இல்லாட்டி நம்ம பாராட்டணும் எல்லாரும் பார்க்கட்டும் நம்மள அப்படின்னு நினச்சி செய்யவே இல்லை. அது செஞ்சுட்டு வந்த அன்னைக்கு எங்கள் டீம்லேயே எங்களுக்குள்ளாரே அப்ரிஷியேட் பண்ணிக்கும்போது கூட அது இவ்வளோ தானா அப்படின்ற எண்ணம் தான் இருந்துச்சு. ஆனால் அது இவ்வளோ மக்கள் பாராட்டுற அளவுக்கு தமிழக அரசும் பாராட்டி எனக்கு இவ்வளோ பெரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கையால் இவ்வளோ பெரிய கல்பனா சாவ்லான்ற அவார்டு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் அதை பற்றி மற்றதெல்லாம் நிறைய பேசுகிறேன். எனக்கு இது பேச்சு வர மாட்டேங்குது சந்தோஷத்தில். அது thank you.
ஓகே, வாழ்த்து. Thanks thanks thanks.